அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, PGTRB first month salary எவ்வளோ அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் இந்த காணொலி நம்ம போடுறோன்னா, இப்போ நிறைய பேர் நம்ம PGTRB படிச்சுட்டு இருக்கோம். அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நமக்கு. ஸோ நம்மளுடைய சம்பளம் எவ்வளோ நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சால் அது நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த சம்பளம் பாருங்கள். இப்போ நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ டீச்சர்ஸ்க்கெலாம் இந்த இந்த அளவு சேலரி கொடுக்குறாங்க, அந்த அளவு சேலரி கொடுக்குறாங்க. ஆனால் எக்ஸாக்ட் சம்பளம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் போயிட்டு கஷ்டப்படுறோம். ஸோ கஷ்டப்பட்டு ஒரு 8,000 ரூபாய்க்கோ இல்லை 15,000 ரூபாய்க்கோ 20,000 ரூபாய்க்கோ வேலை செய்கிறோம். ஆனால் இதே கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம நல்லபடியாக நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஃபஸ்ட்டு மாதம் சம்பளமே பாருங்கள், நீங்கள் நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்படி உயரும் அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் எவ்வளோ தெரியுமா அப்படின்னு சொல்லி இதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ ஏற்கனவே நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். So I got government job my success story. So யாரெல்லாம் பார்க்கலையோ அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. ஸோ அதில் நான் செகண்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணேன். ஸோ எப்படியெல்லாம் நான் படித்தேன் அப்படின்னு சொல்லி அதை பற்றி டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PGTRB பார்த்தீங்கன்னா vacancy, so English, maths, physics, chemistry, Tamil, commerce, economics, biology, zoology, botany, history, physical education, others அப்படின்னு சொல்லி நமக்கு இவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சி நமக்கு எக்ஸாம் நடைபெறுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு எக்ஸாமும் நடைபெறும். ஏன்னா நமக்கு வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 1915 வேக்கன்சி ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நடத்துறதுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்வாங்க. ஸோ இதுதான் உங்களுடைய லாஸ்ட் சான்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் எக்ஸாமுக்கு படிங்க. ஸோ எக்ஸாமை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ எக்ஸாம் படித்து நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுடைய முதல் மாதம் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? ஸோ வாங்க பார்ப்போம். ஸோ பேசிக் பார்த்தீங்கன்னா 36,900. ஸோ நமக்கு பேசிக் சம்பளம் 36,900. அதுக்கப்புறம் டிஏ, இப்போதைக்கு டிஏ பார்த்தீங்கன்னா 53% இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா 19,557 rupees வரும் நமக்கு டிஏ மட்டும். அதுக்கப்புறம் ஹெச்ஆர்ஏ 4,800 ரூபா வரும். அதுக்கப்புறம் சிசிஏ இது நமக்கு 800 ரூபா வரும். மெடிக்கல் அலவன்ஸ் 300 ரூபா வரும். ஸோ டோட்டலாக நமக்கு சேர்த்து பார்த்தீங்கன்னா 61,757 ரூபா, 61,757 rupees நமக்கு ஒரு மாதம் சம்பளம். இதுதான் நம்மளுடைய கிராஸ் சேலரி. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு சம்பளம் நம்ம எந்த ப்ரைவேட் ஸ்கூலில் போனாலும் கிடைக்காது. ஸோ எந்த ஒரு ப்ரைவேட் ஜாப்க்கு போனாலும் கிடைக்காது. ஸோ அதனால் நல்லபடியாக முயற்சி பண்ணி நல்லா படிங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ சண்டே, இன்னைக்கு சண்டே அப்படின்னு சொல்லி நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த சண்டே தான் நமக்கு ஸ்டடி டே அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்ம படித்தா மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு 3 மாதம் கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா உங்களுடைய அடுத்த 30 வருஷம் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஸோ அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சி கிடைக்கணும். ஸோ எல்லாரும் அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. So thank you.